காலில் விழுந்து வந்து விஜய் அவர்கள் கதறி இருக்காரு. கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக ஒவ்வொரு மக்களையும் மீட் பண்ணி, அதாவது பாதிக்கப்பட்ட ஃபேமிலி ஆட்களை வந்து மீட் பண்ணி காலில் வந்து கதறிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, தனியாக ஒரு ரூமில் இருந்திருக்காரு. அங்கே ஒவ்வொரு ஃபேமிலியும் உள்ளே கூப்பிட்டுருக்காங்க. அவரை சுற்றி யாருமே இல்லை, பாடி கார்டு கிடையாது, கேமரா கிடையாது, ஃபோன் கிடையாது, நெட்டு கிடையாது. அந்த அந்த சுற்றி அவரை சுற்றி செவரும் கிடையாது, அது வீடும் கிடையாது, அது ஊரே கிடையாது, நாடே கிடையாது, எதுவுமே கிடையாது. வந்து நெட்வொர்க் இல்லாமல், கேமரா இல்லாமல், எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல வந்து விஜய் அவர்கள் இருந்திருக்காரு. அங்கே போய் ஃபேமிலி வந்து சந்திச்சிருக்காங்க. சந்தித்து அவங்களுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாரா, சாப்பிட்டாரா இல்லையான்னு தெரில, ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு. தாடிலாம் விட்டு ஒரு மாதிரி ஆளே வந்து பார்க்க விஜய் அவர்கள் மாதிரியே இல்லை. ரொம்ப வந்து வருத்தத்தில் வந்து பேசியிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க வந்து போய் பார்த்துட்டு வந்தவங்க ரொம்ப ரொம்ப மனசு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. இது மாதிரியான ஒரு அரசியல் சம்பவங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நடந்தது கிடையாது, இதுக்கப்புறமும் நடக்க போகிறதும் கிடையாது. இதுதான் இதே கடைசி அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பல பேர் ஃபயர் விட்டுருக்காங்க. விஜய் அவர்கள் நேரில் போய் பார்த்துட்டு வந்தார் அப்படின்னா அதில் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் உருவாயிருக்கும். கரூர் மாவட்டத்தில் வந்து மண்டபங்கள் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அவங்க சொன்ன டேட்டில் வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ணாமல் அதை தள்ளி போட்டிருக்காங்க. விஜய் அவர்கள் கரூருக்கு போகிறதுக்கு ரெடியாக இல்லை, அதுதான் லாஜிக்கலி. ஆனால் பல பேர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களாக முயற்சி செஞ்சுருக்காங்க. பட் ஆனால் அது வந்து சரியான நேரத்தில் கொண்டு போய் முடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து நேரில் தான் மீட் பண்ணி பார்க்கணுங்கிற ஒரு முடிவில் இருந்திருக்காரு. அதை வந்து அவர் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு. அது செஞ்சு முடிச்சாச்சு. 20 லட்ச ரூபா வந்து நிவாரணம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நன்றி கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அந்த ஒரு சிம்பத்திலையும் போய் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் போய் பார்த்துருக்குறாங்க. ஒருத்தவங்க 20 லட்ச ரூபா ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியல. அவங்க வந்து அக்கௌண்ட் நம்பரே கொடுக்காம தடுத்துருக்கலாம். எதுக்கு வந்து அக்கௌண்ட் நம்பரில் வாங்கிட்டு அப்புறம் ரிட்டர்ன் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அவங்களுக்கு ஏதோ மனசு கில்ட்டியாக கூட இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணம். ஆனால் இது அரசியலில் வந்து ஒரு நல்ல உதாரணமா, இது சரியான விஷயமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது சரியான உதாரணம் கிடையாது. ஒரு தலைவன் மக்களை தேடி போகணும். மக்கள் ஒரு தலைவனை தேடி எப்போ வருவாங்க தெரியுமா? ஓட்டு போட்டுட்டு நீ ஒரு தலைவனாக உட்காந்து அதிகாரத்தில் உட்காந்துட்டு மக்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீ செஞ்சு முடித்த பிறகு உன்னை தேடி மக்கள் வருவாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இப்போ வந்து விஜய் அவர்கள் தேடி வரவங்கெல்லாம் விஜய் அவர்கள் ஒரு நடிகர், அவர் நம்மளை ரசிக்க வச்சிருக்காரு, பல படங்கள் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறனால அதுக்காக தான் விஜய் அவர்கள் தேடி வராங்களே தவிர மக்கள் விஜய் அவர்கள் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை மூலமாக வரல, அவர் மேலே வைத்திருக்கிற அபிமானத்து மூலமாக வந்திருக்காங்க. இப்போ கூட வந்து பார்த்த மக்கள் வந்து விஜய் அவர்கள் அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு அப்படிங்கிற அந்த நன்றி கடனுக்காக வந்திருக்காங்க. தவிர உண்மையாகவே அவங்களுடைய வலி அப்படிங்கிறது விஜய் அவர்கள் அழுததை விட, விஜய் அவர்கள் காலில் விழுந்ததை விட, விஜய் அவர்கள் கதறினதை விட மிகப்பெரிய வலியை அவங்க வந்து சுமந்திருக்காங்க. ஏன்னா 11 குழந்தைகள் இறந்து போயிருக்கு. அந்த ஒவ்வொரு குடும்பங்களும் இறப்பை சந்திச்சிருக்கு. விஜய் அவர்கள் இறப்பையுடைய செய்தியை மட்டும்தான் கேள்விப்பட்டிருக்காரு. கேள்விப்பட்டவருக்கு வந்து வலிக்கிற வலியை பற்றி ரொம்ப ஆன்லைனில் உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வலியை சுமக்கிறவங்களுடைய வலிகளை பற்றி அதிகம் பேசலை. தயவு செஞ்சு ஒவ்வொரு விஜய் அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் அவங்களாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பாதிக்கப்பட்ட மக்களுடைய பக்கத்தில் நின்று நீங்கள் கொஞ்சம் பேசுங்க. பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அந்த 41 பேருக்கு விஜய் அவர்களுக்கு உட்காந்து அழுதுட்டு இருந்ததை மட்டுமே பேசிகிட்டு இருக்காதீங்க. அது மட்டும் இங்கே செய்தி கிடையாது.
அந்த மக்கள் அழுதுருக்காங்களே, அதுக்கான வழி 30 நாட்களுக்கு பிறகு சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. அதெல்லாம் மக்கள் மறக்கணும்னா நீங்கள் இதை வந்து வச்சு விஜய் அவர்கள் மேலே சிம்பத்தி கிரியேட் பண்ணி அவருக்கு நல்ல பேர் வாங்கி வைக்க முயற்சி பண்ணிட்டு அந்த மக்கள், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுடைய அந்த வலியை வந்து நம்ம கொச்சப்படுத்துகிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகுது. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. அது வந்து நல்லா இல்லை அப்படிங்கிறது மட்டும் தான் எனக்கு புரிஞ்ச விஷயம். நான் வந்து ஒரு சக தமிழக குடிமகனாக பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது. உண்மையாலுமே எந்த ஒரு அரசியல்வாதியும் இதை செய்ய மாட்டார்கள். நேரில் போய் தான் சந்திச்சிருப்பாங்க. ஒன்று கரூரில் பார்க்க முடியலையா, நாமக்கல்ல பார்த்துருக்கலாம், இல்லை சேலத்தில் பார்த்துருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல வந்து பர்மிஷன் வாங்கி வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் விஜய் அவர்கள் வந்து அதை பார்க்காம இருந்தது தவறான விஷயம் தான். என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்த வரைக்கும் அதை தவிர்த்திருக்க முடியும். அதை ஏன் தவிர்க்கல அப்படின்னு தெரியல. நேற்று நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து தைரியமாக பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. 30 நாட்களுக்கு பிறகு முகம் காட்டி பேசக்கூடிய துணிவு அவங்களுக்கு வந்திருக்கு. ராஜ்மோகன் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே எந்த கேஸுமே இல்லை. அவர் வந்து ஏன் வந்து தலைமறைவாக இருந்தார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் தலைமறைவாக இல்லை, அந்த நிகழ்ச்சிகளில் மட்டும் தான் நாங்கள் பங்கேற்காமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பங்கேற்காமல் இருக்கிறனால தான் தலைமறைவுன்னே சொல்கிறாங்க. அது இரங்கல் தெரிவிக்க முடியாதா? யாருமே இரங்கல் கூட ஏன் தெரிவிக்கவே இல்லை? ஏன் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் நிற்கவே இல்லை? பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வீட்டில் உட்காந்து ஜபம் பண்ணுறது தான் ஊரில் இருக்க எல்லாருமே பண்ணுவாங்களே. ஜபம் பண்ணுறது, ஃபீல் பண்ணுறது, பிரார்த்தனை பண்ணுறது, இது எல்லாமே எல்லா மக்களுமே பண்ணுறாங்களே தமிழ்நாட்டுக்குள்ளே. ஏன் நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் நடத்தின ஒரு ஊர்வலத்தில் நடந்த ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக நீங்கள் அந்த அந்த மக்களோட வீட்டுக்கு போய் நிற்கணுமா, இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஃபீல் பண்ணுமா அப்படிங்கிற கேள்விக்கு உண்டான பதிலை மக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி ராஜ்மோகன் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை சொன்னார். பீஸ் அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஜஸ்டிஸ், அதை ரொம்ப சொன்னார். அமைதியாக இருப்பதே மிகப்பெரிய வந்து இதுதான், என்ன சொல்கிறது, பதில் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அமைதியாக இருக்கிறது பதில்னா அப்போ எல்லாருமே அமைதியாக இருந்தால் விட்டுருவீங்களா? முதல்ல இங்கே இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ண விதம் சரியில்லை. வந்து உங்களுடைய தலைவரும் சீக்கிரம் போயிட்டாரு, இரண்டாம் கட்ட தலைவர்களும் ஓடி போயிட்டாங்க. அப்படி எல்லாருமே ஓடி போய் அந்த இடத்துல வந்து கரூர் அப்படிங்கிற இடத்துக்குள்ள தாவைக்கு சார்ந்த அதிகாரத்தில் இருக்கிற யாருமே அங்கே இல்லை அப்படின்னா மக்கள் அப்போ அது எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்கு மக்கள்கிட்டயே பதில் வச்சிடலாம். இந்த ஒரு சம்பவம் மறுபடியும் நடக்கக்கூடாது. இந்த மாதிரி மக்களை தேடி போகாமல் விஜய் அவர்கள் இன்னும் கூட அவரை தேடி தான் மக்கள் வரணும், அவரோட வீட்டுக்கு தான் வரணும், அவரோட வீட்டு பக்கத்தில் இருக்கிற மகாபலிபுரத்துக்கு தான் வரணும்னு சொல்லி முடிவு பண்ணி அரசியல் பண்ணிட்டு இருந்தாருன்னா அவருடைய அரசியல் அவர் நினைத்த இடத்தை நோக்கி நகர்வது மிக மிக கடினமாக போயிடும். அவரை பற்றி ஆன்லைனுக்குள்ள விவாதங்கள் நடக்கும், அரசியல் கட்சிகள் விவாதம் பண்ணுவாங்க. எதுக்காக விவாதம் பண்ணுவாங்கன்னா அவர்களுடைய தப்பை மறைக்கிறதுக்காக கூட அவங்க விவாதம் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒருத்தவங்களை பற்றி பேசுது, புதுசாக வரவங்களை பற்றி பேசுதுன்னா அவங்கள பார்த்து பயந்துட்டு பேசுகிறாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முட்டாள்தனம். அவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா அரசியல் சம்மந்தப்பட்டவங்களும் தவறு பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய தவறை மறைக்கிறதுக்கு புதுசாக வந்தவங்க ஈஸியாக மாட்டிப்பாங்க. உங்கள் தலையில் எல்லாத்தையும் கட்டிட்டு ஈஸியாக திசை திருப்பிட்டு அவங்க நல்லவங்களா மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் அரசியல். இந்த பேசிக் அரசியலை புரிஞ்சிக்காமல் நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா விஜய் அவர்கள் நினைத்த இடத்தை வந்து போய் அடையாமல் அவர் அப்படியே பனையூரில் உட்காந்துக்கிட்டு பனையூர்லேருந்து டைரெக்டாக ஒரு மெட்ரோ ட்ரெயின் போடணும். விஜய் அவர்களுடைய அரசியலுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் பண்ணோன்னா, விஜய் அவர்களுடைய வீட்டு வாசல்ல இருந்துட்டு ஒரு மெட்ரோ ரயில் ஒரு ட்ரெயின் போட்டோன்னு வச்சுக்கோங்க. அந்த ட்ரெயின் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக தாண்டி தாண்டி போகிற மாதிரி ஒரு ட்ராக் போட்டு கொடுத்துட்டோம்னா விஜய் அவர்கள் அங்கேருந்து கிளம்பி ஒவ்வொரு ட்ராக்ல இறங்கி இறங்கி அரசியல் பண்ணிட்டு போயிடுவார். அதுதான் அவருக்கான ஈஸியான அரசியலுக்கான ஒரு ஃபார்மேட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து தவெக தொண்டர்கள், அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே ட்ரை பண்ணி அந்த மாதிரி ஒரு ட்ராக் போட்டு கொடுக்கறதுக்கு வந்து வழி சொன்னாங்கன்னா, இல்லை விஜய் அவர்கள் மட்டுமே தனியாக போகிறதுக்கு அவர் எந்தவித டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் அவர் காலையில் 9 மணிக்கு கிளம்புனா கூட நேரடியாக 1 மணி நேரத்தில் வந்து எல்லா இடத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ளே அடையிற மாதிரி ஒரு தனி ரோடு போட்டு கொடுத்தாங்கன்னா விஜய் அவருடைய அரசியலுக்கு மிக மிக அற்புதமாக மிக மிக உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு தமிழக குடிமகனாக விஜய் அவருடைய இயலாமையை பார்த்து புரிஞ்சு கொண்டு நம்ம பேசுகின்ற விஷயம். அவர் மேலே இருக்கிற முழு அக்கறையோட, அந்த பாசத்தோட, எல்லாத்தோடையும் சேர்த்து நான் சொல்கிறேன். அவருடைய அரசியல் மேலே இருக்கிற பற்றுள்ள அத்தனை பேருக்கு இது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அகிலாண்டேஸ்வரி, அல்லா, ஜீசஸ் எல்லாரையுமே நான் வந்து பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட்ல எழுதலாம். நம்ம கமெண்ட்ல உட்காந்து நிறைய வந்து பேசலாம்.